மோஸ்ட்லி இந்தியாவில் பொண்ணுங்களுக்கு எந்த ஒரு சேஃபுமே கிடையாது. அவன் பண்ணியிருக்கானா அவனுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுப்பீங்க? இப்படி இப்படிலாம் போயிட்டு பணத்தை கண்டிப்பா பணம் இங்கிறது ஒண்ணு வரும். தண்டனை கொடுக்குற அந்த கவர்மெண்டே வந்துட்டு தாங்கிட்டு இருக்கிற இடத்துல பொண்ணுங்களுக்கு என்ன சேஃப் இருக்குது? இல்லையே ராஜ மரியாதையோட அவர் இருந்திருப்பாரு. யாரோ அவர் வீட்டு பொண்ணு தானே, ஏன் அந்த police வீட்டு பொண்ணா சிரிச்சு கை கோத்துட்டு வந்தாரு. ஆவுனா சார் சொல்லிடுவாங்க, இது மாதிரி பொண்ணுங்களுக்கு வந்து நாங்க இது மாதிரி சேஃபான ஒரு இது பிளேஸ் கொடுக்குறோம், இந்த மாதிரி 181க்கு கால் பண்ணுங்க, நாங்க வந்து உடனே police வந்துரும், போலீஸோட நம்பர் இது மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இது மாதிரி டக்குன்னு வரணும். அப்படி வருத்தே இல்லை. யார் அந்த சார் டுஸ்டுக்கு இவர் தான் இந்த சாருங்கிற மாதிரி நல்லா வந்துருமே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சேஃபே கிடையாது. பொண்ணுங்க வந்து கவர்மெண்ட்டை நம்பவே வேணாம். இந்த ஒரு பொம்பளை நம்ம தமிழ்நாட்டை அந்த அளவுக்கு பாதுகாத்தாங்க. பொண்ணுங்களுக்கு அவ்வளோ ஒரு சேஃபா இருந்தது. ஜெயலலிதா அம்மா வந்துட்டு வெரி கிரேட்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு இருக்கு இல்லையா? இந்த வழக்குல நேத்து தான் gnanasekaran வந்து குற்றவாளி அப்படின்ற மாதிரி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
ஓகே,
ஜூன் 2 அன்னைக்கு அவங்களுக்கு தண்டனை கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. என்ன தண்டனை கொடுத்தா சரியானதா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்துட்டு என்னன்னா டிசம்பர்ல நடந்தது. ஆனா இப்பதான் அது வந்துட்டு அதோட தீர்ப்பை கொடுக்குறாங்க. அப்ப இது வரைக்கும் அவங்க என்ன பண்ணாங்க? அந்த என்னது ஒரு பொண்ணுங்கிறது அவங்க இப்பெல்லாம் வந்துட்டு சும்மா ஒரு சர்வ சாதாரணமா எல்லாம் எடுத்துக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இப்பதான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோ சப்போஸ் கள்ளக்குறிச்சியில இருந்து டாக்டர்ஸ்ல இருந்து ஒரு 6 வயசு பொண்ணுல இருந்து எல்லாத்துக்குமே இதை மாதிரிலாம் நடக்குது, சரிங்களா? அப்போ அவங்களுக்குலாம் என்ன அவங்க தண்டனை கொடுத்துட்டாங்க? இன்னும் அதுக்கு என்ன தண்டனை யாருக்குமே எதுவும் கொடுக்கறது இல்ல. இப்போ நம்மளே வந்துட்டு இப்போ ஒரு இடத்துக்கு போறோம்னா நம்மளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? மோஸ்ட்லி இந்தியாவில் பொண்ணுங்களுக்கு எந்த ஒரு சேஃபுமே கிடையாது. எந்த இடத்துக்கு போனாலுமே ஒரு பயத்தோட தான் இருக்குது. சப்போஸ் அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்கன்னா கவர்மெண்ட் அவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும்? என்ன மிஞ்சி போனா தூக்கு தண்டனை தான் கொடுப்பாங்க. அவங்க செத்துட்டா அந்த பொண்ணுக்கு நடந்தது போயிடுமா? இல்லல்ல. என்னைக்கோ அந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆகுறப்போ கண்டிப்பா அந்த இது சொல்லுவாங்க. அந்த பொண்ணு வெளியில போனா கண்டிப்பா அந்த பொண்ணோட மானம் போகும். அந்த பொண்ணு போய் ஏதோ தப்பு செஞ்ச மாதிரி அந்த பொண்ணோட மானம் தான் போகுமே தவிர செஞ்சவன் அவன் திமிரா போயிட்டு தான் இருப்பான். அவனுக்கு என்ன தண்டனை தர முடியும் கவர்மெண்டால சொல்லுங்க? கவர்மெண்டே அப்படி இப்படின்னு ஒரு வாரம் தான், எதுவுமே ஒரு வாரத்துக்கு தான் பண்றாங்களே தவிர ஒரு வாரத்துக்கு அப்புறம் அவங்களால ஒரு இன்ச்சு கூட நகர முடியல. எதனால ஒரு இன்ச்சு நகர முடியல? அப்ப பொண்ணுங்க நம்ம எந்த இடத்துல போனா சேஃபா இருக்க முடியும்? வீட்டுல இருந்தாலும் சேஃப் இல்ல, வெளியில போனாலும் சேஃப் இல்ல, காலேஜுக்கு போனா, ஸ்கூல் போனா, ஒர்க்கிங் பிளேஸ் எங்க நம்மளுக்கு சேஃப் இருக்குது? பொண்ணுங்கிற நம்ம ஆணும் பொண்ணும் சமம்னு சொல்றாங்க. அப்ப ஆணும் பொண்ணும் சமம் இருக்கிற இடத்துல நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் பாடி மட்டும் தான் சேஞ்ச் ஆகுது. அதுல என்னத்தை வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க? அவங்க வீட்லயும் பொண்ணுங்க இருக்காங்க, அம்மா அப்பா எல்லாமே இருக்காங்க இல்லையா? ஏன் அடுத்தவங்க மட்டும் வந்துட்டு ஒரு வேற மாதிரி ஒரு இதா பாக்குறாங்க? அவங்க வீட்டு பொண்ணா பார்த்தா நம்மள வந்துட்டு சொல்லுவாங்களா?
என்னன்னா அவங்களுக்கு தண்டனை வந்துட்டு கவர்மெண்ட் தூக்கு தண்டனை கொடுக்க கூடாது. அதை விட மோசமான துடிக்க துடிக்க ஒரு பொண்ணுங்கிறதுக்கு, ஒரு பொண்ணு இப்படி கையை வைக்கிறோம், ஒரு பொண்ணுகிட்ட பேச போறோம்னா பயப்படணும். கவர்மெண்ட் அந்த மாதிரி ஒரு இதை தான் எடுக்கணும், சரிங்களா? ஒரு பொண்ணுகிட்ட நம்ம பேச போறோம், ஒரு பொண்ணு தொட போறோம்னால கவர்மெண்ட் இதை மாதிரி நம்மளை பண்ணிடுவாங்கங்கிற மாதிரி ஒரு பயம் வேணும். சப்போஸ் இப்போ ஒரு பணக்காரவங்களாம் இருக்காங்கன்னா, இப்போ என்னன்னா பணம் கொஞ்சம் கேஷுவலாக ஆயிடுச்சு. பணத்தை கொடுத்தா எல்லாம் சரி பண்ணிடலான்னு. பணத்தை கொடுத்தா சரி பண்ணலன்னா, இப்போ பணத்தை வந்துட்டு கொடுத்துட்டா எல்லாமே வந்துட்டு சரி பண்ண முடியுமா? இப்போ வந்துட்டு நார்மலா இப்போ என்னையே நான் வெளில போறேன், என்னை யாராச்சும் பண்ணிடுறாங்கன்னா எனக்கு பணம் கொடுத்துட்டா என்னோட மானம் இப்போ சரியா போயிடுமா? பணம் அப்போ மானம் பெருசா பணம் பெருசா? இப்போ சப்போஸ் வந்துட்டு மானம் தான் பெருசுங்கிறவங்க எங்க போய் நின்னாலுமே ஒரு கொஸ்டினா தானே இருக்குது. அப்போ நம்மளுக்கு எங்க என்ன, அவங்ககிட்ட பணம் இருக்கு, அவன் வந்துட்டு கவர்மெண்ட்ல பணத்தை கொடுத்துட்டு ஏதோ பண்ணிட்டு அவன் வெளில போயிடுறான். அப்போ அந்த இடத்துல நான் பாதிச்சிருக்கனே, எனக்கு கவர்மெண்ட் என்ன ஒண்ணு சொல்லிடுவாங்க சொல்லுங்க? அப்ப என் மானம் போயிடுச்சு, என்னோட எல்லாம் போயிடுச்சு. ஒரு பொண்ணுக்கு மரியாதையே வந்துட்டு அவளோட மானம் தான், அவளோட கருப்பு தான். அது வந்துட்டு போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், வேல்யூ இல்ல. அப்படி அவன் பண்ணியிருக்கானா அவனுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுப்பீங்க சொல்லுங்க? எனக்கு என்னன்னா நம்மளுக்கு லேடிஸ்க்கு ஒரு சேஃப் வேணும், சரிங்களா? கண்டிப்பா நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா இந்த பொண்ணை வந்து தொடலாமா பேசலாமாங்கிற ஒரு பயத்தோடயே இருக்கணும். பொண்ணுங்கனாலே பயத்தோடயே இருக்கணும். அப்போ ஏன் பசங்களுக்கு பயம் இல்லை? எல்லாம் ஒரு காமம் ஒரு பார்வையா தான் இருக்கே தவிர அவ என் தங்கச்சி, அம்மா, நம்மளோட கூட பிறந்தவங்கிற மாதிரி ஒரு இதே கிடையாது. எல்லாம் வந்து பாக்குறது எல்லாம் செஸ் ஒரு பாடியை மட்டும்தான் அப்படி குறிக்கோள் ஆகுதே தவிர நம்மளை வந்துட்டு ஒரு பொண்ணா மதிக்கிறதே இல்லை எங்கேயுமே. ஏன் பொண்ணா மதிக்க மாட்டேங்கிறாங்க? நீங்களே பாருங்க, கள்ளக்குறிச்சியில நடந்தது, ஒரு டாக்டருக்கு நடந்தது, ஒரு வயசான பாட்டிக்கு நடந்தது, ஒரு குழந்தைக்கு நடந்தது, ஏன் நாளைக்கு எனக்கே கூட நடக்கலாம். அப்போ இவங்களுக்கெல்லாம் என்னத்த கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க? ஏதாச்சும் ஒரு பொண்ணுக்கு நான் இதை மாதிரி கொடுத்துருக்கேன், இதை மாதிரி தண்டனை நடந்திருக்குது, ஒருத்தவங்களை எதுவுமே சாவ அடிச்சிருக்கேன், இதை மாதிரி ஏதோ ஒரு தண்டனை கொடுத்துருக்கேன்ங்கிற மாதிரி யாருக்கு என்ன தண்டனை கொடுத்துருக்கீங்க? இத்தனை பசங்க வந்துட்டு இவ்வளவு பொண்ணுங்க வந்துட்டு கற்பழிச்சிருக்கிறாங்க. இதை வரைக்கும் கவர்மெண்ட் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, என்ன கொடுத்துருக்கிறீங்க? எதுவுமே கொடுக்கலையே. அப்ப வந்து இப்ப ஜூன்ல கொடுக்க போறேன்னு சொல்றீங்க. அப்ப ஜூன்ல நீங்க என்னத்த கொடுக்க முடியும் உங்களால? என்ன தூக்கு தண்டனை கொடுப்பீங்களா? என்னத்த கொடுப்பீங்க? அப்பயும் நீங்க எதுவும் கொடுக்க முடியாது. ஏன்னா யார் கை வச்சது? ஏன்னா அவங்களும் ஒரு பெரிய இடத்துல இருப்பாங்க, அவங்களும் அப்படி இப்படி எல்லாம் போயிட்டு பணத்தை கண்டிப்பா பணம் இங்கிறது ஒண்ணு வரும். அப்போ பாதிக்கப்பட்ட பொண்ணு என்ன பண்ண போவா? இப்போ வந்து என்னன்னா மோஸ்ட்லி பொண்ணுங்க வந்துட்டு பசங்களை பார்த்து பயப்படக்கூடாது, பயந்துட்டு அப்படி இப்படின்னு ஓடக்கூடாது. நம்ம துணிச்சலா ஒரு police ஸ்டேஷன்ல போய் சொல்றோம்னா அந்த போலீஸும் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். சும்மா பொண்ணு நீ ஏன் அங்க போன, உன் ட்ரெஸ் ஏன் அப்படி பண்ணுன, நீ ஏன் அந்த இடத்துக்கு அந்த நேரத்துக்கு நீ ஏன் போனன்னு நம்மளதான் கொஸ்டின் கேட்பாங்களே தவிர நம்ம பின்னாடி வந்தவனோ இல்ல நம்மளுக்கு தூண்டுதல் பண்றவனோ அவனை எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்களே. ஏன்னா பின்னாடி வரவன் பெரிய பணக்காரனா இருந்தா அவனுக்கு தானே எல்லாம் போகும், நம்மள யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்களே. ஏன்னா நம்ம கிட்ட ஒண்ணும் இல்லை.
பொண்ணுங்களுக்கு சேஃப் வேணும், பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு வேணும். இப்ப என் மேல கைய வைக்க வரானா எவன் பயப்படணும், ஒரு பொண்ணுனாலே பயப்பட தோணணும்.
இப்போ ஞானசேகரன் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதாவது அந்த குற்றவாளி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தரப்புல இருந்து என்னுடைய அம்மாக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் அவங்களெல்லாம் பாத்துக்கணும், எனக்கு தண்டனையை வந்து குறைச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அம்மாவுக்கா? அதே அம்மாவை வந்துட்டு இந்த பொண்ணோட அண்ணனோ அம்மாவோ அண்ணனோ போயிட்டு ஏதாச்சும் பண்ணியிருந்தா அவன் என்ன பண்ணியிருப்பாரு? என்ன பண்ணியிருப்பாரு? அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, அப்ப எந்த ஒரு இதுக்கா அந்த பொண்ணை போய் கையை வைக்கணும்? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை தானே, அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டு அவன் லைஃப் அவங்க நல்லா போக வேண்டியதானே. அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, அப்ப அந்த பொண்ணு யாரு? அவளும் அம்மான்னு பார்த்துருந்தானா அந்த பொண்ணை போய் இது பண்ணியிருப்பானா சொல்லுங்க? அந்த பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் என்ன அதை மட்டும் சொல்லுங்க. police ஸ்டேஷன்ல போட்டு அடைச்சி வைக்கிறது, தூக்கு தண்டனை அதெல்லாம் கிடையாது. எப்படியோ அவன் வெளியில வருவான். எனக்கு தெரிஞ்சு என்னன்னா அவனை துடிக்க துடிக்க அவனை அனுபவிக்கணும். இந்த பொண்ணு எந்த அளவுக்கு அந்த டைம்ல ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருப்பாளோ அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி ஒருத்தவங்களை சாவடிச்சுட்டோன்னா ஈஸியா போயிடும். அப்படி இல்லை, உயிருங்கிறது வந்துட்டு பொறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி ஒரு பொண்ணை வந்து நம்ம தொட வராங்கன்னா யாரோ நம்மகிட்ட தான் பணம் இருக்குல்ல, நம்மகிட்ட அதிகாரம் இருக்குல்லங்கிற மாதிரி ஒரு இதை வச்சுடுறாங்க. ஆனா அந்த பொண்ணுக்குள்ள மானம் போயிடுச்சுன்னா அவ்வளவுதானே. அப்போ கவர்மெண்ட் நீங்க, நாங்க எதுவும் சொல்லல, உங்களுக்கு மனசாட்சி இருக்குது, உங்களை வீட்லயே அம்மா, ஒய்ஃபு, பொண்ணு, பொண்ணோட பொண்ணு, இதை மாதிரிலாம் ஃபேமிலிஸ்லாம் இருப்பாங்க. அவங்க மேல யாராச்சும் கையை வச்சுட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப நீங்க என்ன கொடுக்குவீங்க? நீங்க சொல்லுங்க. ஏன்னா எங்களுக்கு ரொம்ப கொதிக்குது, எனக்கெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டீங்க? இது வரைக்கும் கள்ளக்குறிச்சியில இருந்து இங்க இருந்து கல்கத்தால இருந்து எல்லாம் நடக்குதே, இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ணலையே. அப்புறம் அந்த நியூஸே காணாம போயிடுமே. அவன் வந்துட்டு இது மாதிரி தண்டனை கொடுத்தோம், அவனை இது மாதிரி பண்ணணும்னு சொன்னீங்களா? நீங்க எதுவுமே சொல்லவே இல்லை. என்ன தண்டனை கொடுத்தீங்க நீங்க? எங்களுக்கு என்னன்னா கள்ளக்குறிச்சியில நடந்த அந்த பொண்ணுக்கு என்ன கொடுத்தீங்க? சென்னையில இத்தனை பொண்ணுங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கே, அது மாதிரி நீங்க என்ன பண்ணுனீங்க? ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு டாக்டர் பேர் ரேப் பண்ணியிருக்கானே, அவனுக்கு என்ன கொடுத்தீங்க? ஒரு ஒர்க்கிங் பிளேஸும் சரி, ஒரு இது படிக்கிற இடத்துலயும் சரி, ஒரு வீட்டுல போய் ஒரு 6 வயசு குழந்தையெல்லாம் இது பண்றாங்களே, நீங்க என்ன பண்ணிட்டீங்க? இது வரைக்கும் என்ன news எங்க காதுல வந்திருக்குது? ஒரு ஒரு வாரமா பரபரப்பா போகும், இந்த மாதிரி ஆயிடுச்சு, அது மாதிரி ஆயிடுச்சு, இது மாதிரி கொலகாரனை கண்டுபிடிக்க போறோம், அது மாதிரி கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிச்சிடுறீங்க. கண்டுபிடிச்சு என்னத்தை பண்ணிட்டீங்க? கண்டுபிடிச்சு ஒரு யூஸும் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த news காணுமே, நாங்க தான் சர்ச் பண்ணணும், இது மாதிரி என்ன பண்ணினீங்க, ஏது பண்ணினீங்க, அந்த கொலகாரன் எங்க இருக்கான்னு. அவ்வளவுதான், news காணா போயிடும். இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஒண்ணும் பண்ணலையே.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப அவங்கள கோர்ட்ல எடுத்துட்டு போயிட்டு ஆஜர் பண்ணாங்க இல்லையா, அவங்க வந்து எவ்வளவு பெரிய குற்றம் பண்ணி இருக்கிறாங்க. அந்த ஜெயில இருந்து அவங்க வெளியே வரும்போதுமே நார்மலா ரொம்ப கேஷுவலா கூட இருக்கிற police கிட்ட வந்து சிரிச்சுட்டே பேசிட்டு அந்த மாதிரி ஒரு கேஷுவலா ஒரு நடையில தான் அவங்க வந்திருக்கிறாங்க. இவ்வளோ நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணி இருக்கிறோம், அது எதையுமே அவங்க வந்து பெருசா எடுத்துக்காம தான் வந்திருக்காங்க. இந்த வீடியோஸ்மே இப்ப வந்து ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
நான் தான் சொல்லிட்டேன்ல, பணம் இருக்குது அவங்க கிட்ட.
பணம் இருந்தா யாரா இருந்தாலும் வாலாட்டுவாங்கல்ல. இப்ப என்கிட்ட சாட்சி இருக்கும். இப்போ என்னது என்னோட ரிலேஷன்ல யாருக்கும் இது நடந்திருக்குது சார், நான் பார்த்தேன், என்னோட தங்கச்சி இதே மாதிரி நடந்திருக்காங்க சார், நீங்க என்ன சார் பண்ண போறீங்கன்னு நான் போய் கெஞ்சுவேன், கூத்தாடுவேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே அவங்க இருந்து வருவாங்க. அவங்க வந்து என்ன வேணா கேஷை கொடுத்துருவாங்க. கேஷை கொடுத்து சைலண்டா இருப்பாங்க. நான் இதை சொல்றேன், நீங்க கண்டிப்பா இதை டிவியில போடுங்க. இப்போ வந்து என்னன்னா சாட்சிக்கும் ப்ரூஃபுக்கு இங்க இது எதுக்குமே இது கிடையாது. இப்ப எல்லாமே கேஷ் தான். பணக்காரவங்க காசு இருக்குது கொட்டி இறக்குவாங்க. ஆனா தண்டனை கொடுக்குற அந்த கவர்மெண்டே வந்துட்டு தாங்கிட்டு இருக்கிற இடத்துல பொண்ணுங்களுக்கு என்ன சேஃப் இருக்குது? அதான் அவர் கேஷுவலா அப்படியே கையை போட்டுக்கிட்டு போலீஸை நல்லா ஃப்ரெண்ட்லியா அப்படியே வராங்க. இதே ஒரு பயத்துல உள்ள அந்த ஜெயில ஏதாச்சும் நடந்து இருந்ததுன்னா அவர் வந்துட்டு பயத்தோட தானே வந்திருக்கணும். உள்ளே ராஜ மரியாதையோட அவர் இருந்திருப்பாரு. அதான் வெளியில வரப்ப நல்லா ஹாப்பியா வராரு. யாரோ அவர் வீட்டு பொண்ணு தானே, ஏன் அந்த police வீட்டு பொண்ணா சிரிச்சு கை கோத்துட்டு வந்தாரு, ஏன்னா அவர் பொண்டாட்டியா? இல்ல இல்ல, யாரோ ஒருத்தர் வீட்டு பொண்ணு, எப்படி போனா எனக்கு என்னங்கிற மாதிரி அவங்க வராங்க. எதுவுமே இது வரைக்கும் ஒரு இந்த மாதிரி நிகழ்ச்சி எவ்வளவு வந்திருக்குங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளவு வந்திருக்குது. அவங்களுக்கு லாஸ்ட் ஒரு எண்டுல இந்த தண்டனை தான் கொடுத்தோன்னு யாராவது ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்களா? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? எதுவுமே இல்லையே. இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது? ஆவுனா சார் சொல்லிடுவாங்க, இது மாதிரி பொண்ணுங்களுக்கு வந்து நாங்கள் இது மாதிரி சேஃபான ஒரு இது பிளேஸ் கொடுக்குறோம், இந்த மாதிரி 181க்கு கால் பண்ணுங்க, நாங்கள் வந்து உடனே police வந்துடும், போலீஸோட நம்பர் இது மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இது மாதிரி டக்குன்னு வரணும். அப்படி வருத்தே இல்லை. நானே வந்துட்டு நிறையா ஒரு இடத்துக்குலாம் வந்துட்டு கால் பண்ணியிருக்கேன். என் ஃபேமிலியோட பிரச்சனைங்கிற மாதிரிலாம் நான் வந்து 181க்கு கால் பண்ணேன். நைட் 1 மணிக்கெல்லாம் கால் பண்ணியிருக்கேன். அப்படியே கேஷுவலாக எடுப்பாங்க, என்னாச்சுமா, எங்கேருந்து கால் பண்ணுறீங்க அப்படியே விசாரிக்கிற மாதிரி பேசுவாங்க. ஒரு சீரியஸே கிடையாது, போலீஸுங்கிறது சீரியஸே கிடையாது, கேஷுவலாக இருக்காங்க அவங்க. எதுவுமே வந்துட்டு நம்ம மேலே தான் தப்பு, நம்ம ட்ரெஸ் மேலே தப்பு, நம்ம ஏன் அந்த இடத்துக்கு போனேன்னு தப்பு, நீ ஏன் அந்த பையன்கிட்ட பேசுனேன்னு தப்பு, நம்ம மேலே தான் தப்பு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளை சீன்றவங்க ஒரு பெரிய இடமா இருந்தால் கண்டிப்பாக அவங்கள எதுவுமே சொல்ல மாட்டாங்க. மொத்தத்தில் கேஷ் இருக்கு, அதான் அவங்க கூட நல்லா கேஷுவலாக சிரிச்சிட்டு வராங்க.
இப்ப இந்த வழக்கை பொறுத்த வரைக்குமே யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட் வந்து ரொம்பவே வைரலாவே போயிட்டு இருந்தது. அந்த சார் யாருன்றது இப்போ வரைக்குமே வெளியே வரல. இந்த சார் யாருன்னு வெளியில வரக்கூடாதுன்றதுக்காக ஞானசேகரனுக்கான தீர்ப்பு வந்து உடனடியா அடுத்தடுத்து சீக்கிரமாவே முடிக்கிறாங்களோன்ற மாதிரியும் ஒரு பக்கம் இருக்கு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவங்களோட ஃபோனை எடுத்து செக் பண்ணுங்க, ஈஸியானது. இப்போதான் நிறைய ட்விஸ்ட்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்களே. இப்போ நம்ம ஃபோன்லேயே வந்துட்டு யார் யார்கிட்ட பேசணும், எந்த நேரத்தில் பேசணும், வாய்ஸ் ரெக்கார்டுக்கு அந்த police இதுலலாம் வருமே, அதுலேயே தெரியுமே யார் யார் எப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த ஞானசேகரா அவரோட பிஏ, அப்புறம் அவரோட ஃபோனு, அவங்களோட எல்லா ஃபோன் நம்பர்லையும் எந்தெந்த இதெல்லாம் கவர்மெண்ட்லேருந்து ஃபோன் போயிருக்குங்கிற மாதிரி செக் பண்ணலாமே. செக் பண்ணிட்டா யார் அந்த சார் ட்விஸ்ட்டுக்கு இவர் தான் இந்த சாருங்கிற மாதிரி நல்லா வந்துருமே. இப்போதான் நாலேஜ் நல்லா டெவலப் ஆயிருக்கே மேம். இப்போ என்னன்னா அவர் ஃபோனை எடுத்து நல்லா பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அவர் எப்படியுமே வந்துட்டு அந்த மாதிரி ஆளுங்களை ஒரு 4-5 ஃபோனாவது வச்சிருப்பாங்க. அந்த 4-5 ஃபோன்லேயும் ஓரளவுக்கு நான் பார்க்கலாமே. கண்டிப்பா police வந்துட்டு அந்த பொண்ணுக்கு தீர்ப்பை வழங்கி கொடுக்கணும்னா டக்கு டக்குலாம் முடிக்க மாட்டாங்க.
டக்கு டக்குன்னு முடிக்கணும்னா அவர் எப்படி என்ன ஏது அவர் தான் பண்ணிட்டாருன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அடுத்தது என்ன பண்ணணும்னு தான் பண்ணணுமே தவிர எதுக்கு வந்து நம்மள்ட்ட கேட்குறாங்க? இவ்வளோ மக்களுக்கு இது மாதிரிலாம் நடந்திருக்குதே, இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு என்ன ட்விஸ்ட்டு, எதுக்கு நம்மள்ட்ட கேட்குறாங்க? ஏன் அவங்களுக்கு தெரியாதா? அவங்க தானே பண்ணணும். இது வரைக்கும் என்னத்த பண்ணிட்டாங்க சொல்லுங்க? யார் அந்த சாரு, யார் அந்த சாரு? ஃபோன் எடுத்து பார்த்தாலே தெரியும் யார் அந்த சாருன்னு.
இப்போ தமிழ்நாட்டுல பெண்களுடைய பாதுகாப்புன்றது எந்த அளவுக்கு இருக்குக்கா?
பாதுகாப்புங்கிறது ஜீரோ தான். அமெரிக்காலாம் எப்படி இருக்குது? இதே என்னது அமெரிக்கா அந்தந்த சைட்லலாம் எப்படி இருக்கு சொல்லுங்க? ஒரு பொண்ணுங்க கிட்ட பேசணும், அவங்கள டச் பண்ணணுங்கனாலே அந்த கவர்மெண்ட்லாம் எப்படி பின்னல எத்தி அடிப்பானுங்க. ஆனா நம்ம ஊர் போலீஸ்லாம் எப்படி பின்னாடிலாம் வந்து நம்மள தானே கொஸ்டின் கேட்குறாங்க, நீ ஏமா அப்படி வந்த? பொண்ணுன்னா அடக்கொடக்கமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பத்தி பேசுறதுக்கு அவங்க யாரு? நம்ம போய் ஒரு கேஸை கொடுக்குறோன்னா அதுக்கு டக்கு டக்குன்னு அவங்க எடுக்கணும்ல, அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்களே, பொண்ணு தானேங்கிற மாதிரி போயிடுவாங்க. ஏன் நாளைக்கு அதே இடத்துலயே நானே ஏதாவது கடந்தா கூட அப்படியே கேஷுவலாக தான் பார்ப்பாங்களே தவிர அது ஒரு தீவிரமெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பொண்ணுங்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ தான், எங்கேயுமே சேஃப் கிடையாது. அந்த இப்போ என்னன்னா பொண்ணுங்களுக்கு நான் சொல்ல வர்றது, நீங்க ஏன் பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? பயப்படக்கூடாது. பொண்ணுங்கனாலே தப்பு செய்றீங்களா அப்போ மட்டும் பயப்படுங்க. எதுக்கு நீங்க தப்பு செய்றீங்க? ஏதோ வீட்டுல சின்ன அப்படி இப்படி மறைக்கிறதுக்கு பயப்படுறீங்களா? கண்டிப்பா அதெல்லாம் எதுவுமே பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் அப்பா அம்மா கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருங்க. உங்களை யாரு கைய வச்சாலும் யாரு ஒரு ஒரு பாக்குறதுலே தெரியும், ஆம்பளைங்க வந்து பாக்குறதுலே தெரியும். எவன் அப்படி பாக்குறானோ அடுத்த நிமிஷமோ அண்ணனோ இல்ல அப்பாவோ அம்மாவோ உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்க. அப்படி இல்லையா உங்க பேக்ல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க. எவன் உங்ககிட்ட வந்தாலுமே கொஞ்சம் ரகடா பேசுங்க. பேக்ல ஏதாவது நீங்க வச்சுக்கோங்க. நம்ம சேஃபுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சேஃபே கிடையாது. நம்ம தான் நம்மளுக்கு சேஃபு. நம்ம வந்துட்டு ஒரு ஒரு இடத்துக்கு போறோம்னா நம்மளுக்கு பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு நம்ம எப்பயுமே அலர்ட்டா தான் இருக்கணும். கண்ணு இமிக்கிற நேரத்துல நம்மளுக்கு என்ன வேணா நடக்கலாம். கவர்மெண்ட்டை நீங்க நம்பவே நம்ப வேணாம். பொண்ணுங்க வந்து கவர்மெண்ட்டை நம்பவே வேணாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, பொண்ணுங்களுக்கு சேஃபுங்கிறது நல்லாவே இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா அம்மா வந்துட்டு வெரி கிரேட். ஒரு பொம்பளை நம்ம தமிழ்நாட்டை அந்த அளவுக்கு பாதுகாத்தாங்க, பொண்ணுங்களுக்கு அவ்வளோ ஒரு சேஃபா இருந்தது. இப்ப எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல வந்து சேஃப்லாம் கம்மி தான்.